ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேகமூட்டமாக இருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் பக்கத்து வீட்டுக்காரர் கூட ஏரியில் மீன் பிடிக்க போனாரு. வீட்டுக்கு ஆளே வரல. ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல. என்ன ஆச்சுன்னு போய் பார்க்கலாம். அப்படியே எங்கள் அக்கா எங்கள் மாமாலாம் கூட்டின்னு போப்பாரு.
பிடிக்கலாமான்னு சொல்லிட்டு
சூடா மீன் குழம்பு சாப்பிடணும்ல.
மீன் வாங்கிட்டு வந்து சாப்பிடணும்.
இது கூட சொரக்கா பூ தான், பூசணி பூ இல்லை. ஆனா கொஞ்சம் பெருசு.
சூடா குளிர்ல மீன் குழம்பு சாப்பிடலாம்.
கூட குடுறா.
ஐயோ, இந்த மம்டி வேணுமா?
போ.
ஏரி கிட்ட வந்துட்டோம். இங்க எங்க வீட்டுக்காரும் அண்ணாவும் இருக்கிறாரு இங்க.
நிறைய பிடிச்சி வச்சுக்கிறாங்களா?
ஆமாவா?
தோமா ஏய் சூப்பர்பா.
ஏய் ஏய் அண்ணா கதிரண்ணா சூப்பர்ண்ணா.
ஏ கயிறுண்ணா
வேதாங்கப்பா போயிட்டு மம்டி எத்துனா போ.
போன ஒரு மீன் பிடிச்சிட்டு யோசிச்சுக்கினே வந்தான். இவ்வளோ மீனுக்கு மீனே கிடச்சிருக்கான்னு தான் நினச்சின்னு வந்துனே இருந்தேன். ஏன்னா மழை பெஞ்சு ஏரி தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னாடி வந்துட்டு இருக்குது. ஆனால் எங்கள் மச்சன்னா கதிரண்ணா பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிச்சி வச்சுட்டுக்கிறாங்க. இந்த ஏழு ஊந்து பாரு கொட்டை.
பூச்சி நிறுத்தலாம் போடா டேய். ஐயோ, அதுக்கு வேற என்ன தெரியும்.
சொல்லு கதிரண்ணா.
மீன் பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து வீடு அந்த அண்ணா கதிர் அவர் பேர். அவர் 2-3 டைம் கூப்பிட்டே இருக்கிறாரு, மீன் பிடிக்கலாம் வா வா சக்கரி வா சக்கரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரவ. நான் சொல்லுவேன், நோ அவ்வளோ தண்ணியில் மீன் எங்கன்னா மாட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு துணிஞ்சு வந்துட்டார் மீன் பிடிக்கிறதுக்கு. சாதிச்சிட்டாரு, நிறைய மீன் பிடிச்சி வச்சுட்டுக்கிறாரு. பேசாதண்ணா.
டேய் போயிடு, அப்புறம் அங்கே வாய் தரேன். டேய் கீச்சு மக்கிட்டு இருக்கிற கோணி டேய் போயிடும்.
ஐயோ மீன் போயிட்டு போகுது, பக்கெட்ல கொட்டு.
வேதாங்கப்பா போ, மம்டி எத்துன்னு கோணி எத்துனா போ.
எத்து ஓரம் வச்சிரு போடா.
இந்த போயிட்டு போகுது, கஷ்டப்பட்டு பிடிச்சிக்கிறாரு.
இவ்வளோ நேரம் இங்கே தானே வந்த?
போ போ, மம்டி எத்துக்கினே ஒரு கோணி ஒன்று எத்துனா போயிட்டு.
பூச்சி கொட்டுங்க.
இனிமே நம்ம என்ன பண்றோம், ஞாயிற்றுக்கிழமை டைம்ல மீன் பிடிக்க வந்துடுறோம், காசு கொடுத்து வாங்க தேவையில்லை.
ஹலோ, அது அவருன்றதால பிடிச்சிங்க, நம்ம வந்து ஒண்ணு கூட மாட்டாது.
ஏ உயிலையா லாலா?
நான் பூசி
ஏய் உள்ள இருக்குது, உள்ள இருக்குது, உள்ள இருக்குது. ஏய் மாட்டிச்சு, மாட்டிச்சு.
அது தள்ளி வைக்காத, அறுத்துட்டு போகுதுடா.
எத்தனை எத்து டக்குன்னு எத்துனா. ஏய் ஏய் மீன்.
ஏய் சரி
இன்னைக்கு சுபா வீட்டுல மீன் குழம்பு.
பெரிய சைஸ் எடுத்துக்கோ, சின்ன சைஸ் எல்லாம் போட்டுருவாங்க.
என்ன வரலையா?
ஏன்னா நல்லா இருக்கும்.
பெரிய எல்லாம் ஃப்ரை பண்ணிட்டு சின்ன எல்லாம் குழம்பு என்ன
வந்துச்சா? சாப்பிட்டு போயிச்சா? இரு இரு. நான்
சும்மா அது ஏன் கைது மாட்டி விட்டுட்டீங்களா?
மீன் பிடிக்கும் போது பேசினா மீன் உயாதானா?
அதெல்லாம் இல்லை, ஏன் உயாது? அதுக்கு நான் காதா கேட்குது உள்ள இருக்கிறதுக்கா?
மீன் பிடிக்கிறது ஜாலியாக தான் இருக்குல்ல?
நல்லா ஜாலியாக டைம் பாஸ் ஆகிடும். முடிஞ்சிச்சு போடா.
ஏய் உள்ள போகலையா?
இதுதான். எவ்வளோ அது சாப்பிடு.
அது சின்னதுனா
இது வலிக்க முடியல அந்த தக்க வெயிட்டுக்கு.
ரொம்ப குட்டி மீனா இருக்குது. வானா பாவம், நீ போ. ஏய் ஏய் வந்துச்சு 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 வந்துச்சு. இந்த போனை புடி.
இந்த கொடு.
குடுண்ணா குடுண்ணா. பெரிய மீனெல்லாம்
பெரிய மீன் நல்லா இருக்கு.
எப்படி முள்ளு போகிறான், எப்படி காட்டிங்கதோ
இவன் எப்போ வருவானோ?
ஏய் ஏ பயங்கரமாக இருக்குது பாரு சிலுவண்டை.
ஏரி காவல் இருந்தவர் எங்கே போயிட்டு இருக்காரு, சாப்பாட்டு போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த கேப்பில் நம்ம புடிச்சிட்டு ஓடிடணும். ஆனால் கதிரான செம்ம ஃபாஸ்ட்டாக பிடிக்கிறாரு. நான் நினச்சே பார்க்கல இவ்வளோ மீன் பிடிப்பாருன்னு. ஏதோ மீன் பிடிப்பாரு அப்படின்னு நினச்சோம். பட் ஷார்ட் டேர்மில் இவ்வளோ மீன் பிடிப்பாருன்னு எதிர்பார்க்கல நான். பயங்கர டேலண்டட். ஆனால்
ஏரி ரொம்ப பெருசு இல்லை இது.
பயங்கர பெரிய இல்லை இதை பாரு, தண்ணி பாரு.
ஏரி காவாடிடும்
அந்த ட்ராக்கு ரயில்வே ட்ராக், அது நம்ம ரயில்வே ட்ராக்கு, அதை ஒட்டியே ஏரி ஃபுல்லாகவே. அந்த பக்கம் ஆமாம் அதிகமாக இருக்குது தண்ணி.
தண்ணி ரொம்ப மேலே வந்துச்சு பாரு.
மழை இப்போ தொடர்ந்து பெய்ஞ்சுனே இருக்குல்ல, அதனால நிறைய வந்துட்டே இருக்கு.
எந்த எரிச்சு மாட்டேங்குதுப்பா. பயங்கரமா இருக்குண்ணா.
இந்த மீன் வந்து ஆம்பளை மீனுப்பா.
செம்மையாக இருக்குண்ணா இது. ஆ
நல்லா இந்த சைஸ் தான் உஞ்சி.
ஏய் கருப்பா இருக்கு அந்த மீன், ஆம்பளை மீன். மீன் பார்த்தீங்கன்னா கோணி பைய கீசிச்சு. அதனால இது பிடிச்ச மீன் வரைக்கும் எடுத்து வீட்டில் வச்சுட்டு வந்துடலாம் சொல்லிட்டு என் வீட்டுக்கு பக்கெட்டில் கொட்டிங்கிறாரு. ஒரு மீன் கீழே வந்துச்சுப்பா. பாய் நிறைய ஆம்பளை மீனே கிடச்சிக்குதுப்பா. வா, அது குட்டி ஒன்றுக்கிறான்பா.
போட்டலாமா?
அவனை போட்டுருப்பா. இந்த அது இல்லை, அது ரொம்ப குட்டி ஒன்றுக்கிறான்பா.
இதுண்ணா அண்ணா செத்துண்ணா அண்ணா இவனை விட்டலாமாண்ணா?
ஆமாப்பா இருக்கிறான் உயிரோடு தான்.
இல்லை
ஆ பாவண்ணா, போடா ஜாலியாக போடா.
உள்ளே போயிடுச்சு பரவாயில்ல தான். பயசிக்கிச்சு பாத்த பார்த்து கைக்கு டக்குன்னு அடிக்கும். கையை வச்சு அப்படியே எடுத்துன்னு போ.
தண்ணி ஊற்றி அண்ணக்குள்ள கொட்டிட்டா
இப்போ நிறைய ஆம்பளை மீன் போ.
வாட்டு மீனவோ.
இந்தாவா போ
சுபா எடுத்துன்னு போயிடுவா நீ. ஏய் தண்ணி வேணாப்பா.
வா.
ஆஹா சாவாதுப்பா, சாவாது.
ஆ இந்தா எடுத்து போ.
நீ மேலே வா, ஏறியா
இந்தாங்க ஃபோன்.
நான் புத்தூர்ல புத்தூர் அங்கேருந்து இங்கே வந்து
நீ மேலே வந்துரு.
ஆ உன் ஒய்ஃப் போதாதான் வந்துடுவான் போடு.
அவர் காரு.
சுபா பார்த்தீங்கன்னா மீன் எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் வச்சுட்டு வந்துடுறேன், நீங்கள் பிடிச்சிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு.
அப்படியே மண்புழு பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ போ. மண்புழு பிடிக்க போகிறாங்களா அந்த அம்மா. பிடிக்கிற மூஞ்சாதே.
நான் நீ கிளம்பிட்டா?
நான் எங்க கை
ஃபோன் பத்திரம்பா.
எடுத்து போட்டுக்கோ. ஜாக்கிரதையா பார்த்து போ, என்ன
கீழே விழுந்து மீன் எத்தியா?
இந்த எத்தியா இல்லையா? இல்லையா?
சரி, சரி, ஆட்டம்.
யாருக்கும் காட்டாம எடுத்து போ.
தள்ளிடுறேன்.
நான்
பூச்சி வந்து தள்ளிட்டேன் நான்.
பூச்சி கீ கொட்டிச்சு, ஜாரிச்சாங்க.
ஜாரிச்சு. இது கூட கனமா இருக்கும் நாங்க.
இது ஒரு கனம்டா. குடு, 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 கமான், குடு, ஃபோன் வருது.
ஏய், பார்த்து.
அது நானா பூச்சினா போட்டு பண்ணடா.
உங்களுக்கு இந்த அம்மா துண்டுக்குது.
இந்த பூச்சி அப்படியே ஒண்ணு ஒண்ணு தூரம், தூரம்.
முள்ளு. ஆனா இது ஒண்ணு மத்தது சாப்பிட்டு போயிடுதா?
அங்க பாரு. மீன் பிடிக்கிறோம் பார்த்தா நான் இவன் உக்காந்து இருந்துச்சு.
ரொம்ப வருஷம் கழிச்சு மீன் பிடிக்க வந்திருக்கிறேன். ஒரு மீனை மாட்டு, மாட்டு. ஏய், சுபா, சுபா.
எடு, வச்சுட்டு.
இப்படி பிடிச்சி தான் கட்டணும் மீன். இல்லைன்னா ரெக்கையெல்லாம் குத்திக்கும். இவர் சாப்பிட்டாரா?
எப்படியோ ஏரியிலேருந்து மீன் பிடிச்சின்னு வந்துட்டோம். இப்போ எல்லாம் உக்காந்து க்ளீன் பண்ணியிருக்கிறோம்.
அதுதான்.
நான் அந்த ரெக்கையெல்லாம்
3 மணி பிடிக்கிற மீனா?
இன்னைக்கு சுபா வீட்டில் மீன் வேட்டை.
எவ்வளோ மீனுங்கிறப்பா. இதப்பா.
ஏய், பார்த்து, பார்த்து.
சாவடிப்பா. அம்மா,
மீனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. மீன் குழம்புக்கு தேவையான பொருளுங்கெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்ல நமக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணிக்கினேன். இப்போ போயிட்டு மீன் குழம்பு தாளிக்கலாம். கடாய் வச்சுட்டோம். ஃபர்ஸ்ட்ல கடாய் காஞ்ச உடனே வெந்தயம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கடுத்து தான் கருவேப்பிலை, பூண்டும் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போடலாம். இப்போ உப்பு போடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிச்சு, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு போட்டு கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி நல்லா கொச்சிச்சு, மீன் போடலாம். நல்லா கொச்சிச்சு, வெந்தயம் நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கோம்ல, இறக்கும் போது கொஞ்ச நேரம் கழிச்சு அதை போட்டு இறக்கலாம். கூட கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்க வீட்டுக்காரர் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டாங்க. நைட்டே ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்ல அவங்களுக்கு பரிமாறலாம். அப்படியே நைட்லயே மீன் குழம்பு வச்சுட்டு சூப்பரா இருக்குதா? நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க.